என் ரெண்டாவது பொண்ணுக்கு ரீசன்டா தான் போய் மொட்டை அடிச்சு சரியா மொட்டை அடிச்சுட்டு அன்னைக்கு ஒரு கடைக்கு ஒரு பொருள் வாங்குறதுக்காக போகும்போது அவர் கேப் வச்சிருந்தா அந்த கேப் அந்த ட்ராலி எடுத்துட்டு அவ அந்த ட்ராலிக்குள்ள உட்கார்ந்துட்டு இருந்தா அவளுக்கு தலையில வைக்கிறதுக்கு விருப்பம் இல்லைன்னா அந்த ட்ராலிலே போட்டான் பொருட்கள்லாம் வாங்கிட்டு பில் போடும் போது அந்த கேப்பை மறந்துட்டோம் வீட்டுக்கு வந்து வீட்டுக்கு வந்துட்டு பிறகுதான் ஞாபகம் வந்துச்சு கேப் அந்த ட்ராலில இருந்துச்சு பில்லு ஏதாவது போட்டாங்களான்னு பார்த்தா பில் எல்லாம் போடல உள்ள இல்லை திரும்ப இங்கிருந்து ஒரு ரெண்டு பிரதர்ஸ் அந்த கடைக்கு அனுப்பி விட்டு அந்த கேப் கிடைக்குமான்னு அங்க கடையில கேட்டா அவங்கள தேடி பாக்குறாங்க கேப் இல்லை இது நடந்தது ஆகஸ்ட் பதினெட்டு போன வாரம் சரி அதை விட்டுட்டோம் சரி போனது போட்டு வேற கேப் வாங்கலான்னு விட்டோம் போன வாரம் அதே கடைக்கு திரும்ப நாங்க ஃபேமிலியா போகும்போது இந்த கேப் இருக்க செஷன்ல சும்மா அந்த வழியா போறோம் அங்க போன ஒரு கேப் அதுலயே இருக்கு எல்லா கேப் விக்கிற கூட்டத்துல இந்த கேப்பையும் வச்சிருக்கிறாங்க

அது இந்த கேப் தானா கேட்டு சொல்லுங்க நாங்க எடுத்துட்டு போறோம் இல்லன்னா இது இங்கே உள்ளது ஆனா பில் போடுங்க நான் பில் பே பண்றேன் அப்படி சொல்லிட்டு அவங்களும் போய் உடனே கேமராலாம் எல்லாம் பாக்குறாங்க பாத்துட்டு பில் இல்ல சார் நீங்க எடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்பதான் நானே என் ஒய்ஃப பேச நமக்கானது நமக்கானது கிட்டத்தட்ட மூணு வாரம் ஆச்சு அந்த ஒரு கேப் தான் அதுலயே டிஃப்ரெண்டா இருக்கு இன்னும் சொல்ல போனா நல்லா இருக்கு அந்த கேப்ப யாரும் வாங்கல சரி மிஸ் ஆச்சுன்னு மிஸ் ஆன கூட்டத்துல வச்சாங்கன்னா ஓகே நமக்கானது போய் எடுத்துக்கலாம்லாம் இது விக்கிற கூட்டத்துலதான் வச்சிருக்கிறா ஆனா சபை உனக்கானது உன் கையில தான் வரும் உன்னுடையது நஷ்டப்பட்டு போக கத்தரு விட மாட்டான் உங்களுடையது நஷ்டப்பட்டு போக கத்தரு விட மாட்டான் நம்முடையது நம்ம கையில வரும் ஆணே லூய்யா ஆமே இது ரொம்ப அது ரொம்ப அது அது ஒரு பெரிய ஒரு ப்ளசனு எங்களுக்கு கற்றுக் கொடுத்துச்சு நமக்கான நன்மையை இன்னொருத்தங்களை கை வைக்க கத்து விட மாட்டான் விக்கிற கூட்டத்தில் மூணு கிட் ஆகஸ்ட் பதினெட்டுல நடந்த நான் உடனே டேட் பாக்குறேன் அந்த டேட் என்னைக்கு ஆகஸ்ட் பதினெட்டு கிட்டத்தட்ட மூணு வாரத்துக்கு மேல ஆயிடுச்சு இந்த கேப் அதே இடத்துல அவங்க விக்கணும் இந்த அந்த கூட்டத்துல தான் வச்சிருக்கிறாங்க ஒருத்தர் கூட அந்த கேப்ப வாங்கணும் ஏன்னா எல்லா கேப்புமே ஒரே மாடல்ல இருக்கு இந்த ஒரு கேப் மட்டும் டிஃபரெண்டா இருக்கு அப்ப இந்த கேப் யாராவது வாங்கிட்டு ஒருத்தரும் வாங்கல கத்தர் கை வைக்க விட மாட்டான் ரகோபோத் உன்னுடையதானார் ரகோபோத் உன்னுடையதானார் அந்த ரகோபோத்துக்கு விரோதமாய் சத்துருக்கள் வருவதில்லை